ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஏழாம் திருமொழி இரண்டாவது பாசுரம், திருஅழுந்தூர் பாசுரம். பந்தார் மெல்விரல் நல்வளை தோழி பாவை பூமகள் தன்னொடும் உடனே வந்தாய் என் மனத்தே மன்னி நின்னாய் மால்வண்ணா மழை போல் ஒளிவண்ணா சந்தோகா பூழியா தைத்திரியா சாமவேதியனே நெடுமாலே அந்தோ நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே, அழுந்தூருக்கு மேற்கு திசையில் எழுந்திருக்கும் பெருமானே. அங்கேருந்தே ஆரம்பிச்சு விடலாம். பெருமாள்கிட்ட கூப்பிட்டார். பந்தார் மெல்விரல் நல்வளை தோழி பாவை பூமகள் தன்னோடும் உடனே வந்தாள். பூமகள் தன்னோடும் வந்தாள் அப்படின்னால புரிஞ்சு போச்சு, லக்ஷ்மியோடு வந்தாள். லக்ஷ்மி பிராட்டியோடும் நீ வந்தாய். லக்ஷ்மி பிராட்டி என்ன பண்ணுறான் அவளை பற்றி, பந்தார் மெல்விரல், பந்து விளையாடுகின்ற பந்துகளை கையில் கொண்டிருக்கிற மெல்லிய விரலை உடையவர்கள். அந்த காலத்தில் மகளிர்களை வர்ணிப்பதில் இந்த பந்தார் மின் விரல், பந்தார்களி அப்படின்லாம் சொல்கிறது வழக்கம். பந்தோடு சேர்ந்த கை விரல்களை உடையவள், இதுதான் பந்தார் விரலி. அதே மாதிரி பந்தார் மேல் விரல், நல்வளை தோழி, நல்ல வளைகளை அணிந்திருக்கிறாள், நல்ல தோளை உடையவளாக இருக்கிறாள், இல்லை நல்ல தோள் வளைகளை அணிந்திருக்கிறாள். புரியுதா? பாவை பாவை பூமகள், அவள் பாவை பெண், அவள் பூமகள். லக்ஷ்மி பிராட்டி தாமரை பூமலர் மேல் இருக்கிறாள். அவளோடும் கூட பிராட்டியோடும் கூட நீர் வந்தீர். என் மனத்தே மன்னி நின்னாய், என் மனசில் நன்னா உட்காந்துட்டீர்னு. புரிஞ்சுதா? பந்தார் மெல்விரல் நல்வளை தோழி பாவை பூமகள் தன்னொடும் உடனே வந்தாய் என் மனத்தே மன்னி நின்னாய். இந்த பூமகள் தன்னொடும் உடனே அப்படின்னா பூமகளோடு வந்தாயின்னு அர்த்தம். உடனேங்கிறதுக்கு உடனே ஆட்டம் இமீடியட்லி அப்படிங்கிற அர்த்தம் சேர்த்துக்க வேண்டாம். புரிஞ்சுடா? என் மனத்தே மன்னி நின்னாய். மால்வண்ணா, மால்வண்ணான கருமை நிறத்தை உடையவனே. இல்லை மால்வண்ணா மயக்கம் நமக்கு நம்மை மயங்க வைக்க செய்கின்ற வண்ணான நிறம்னு சொல்லாமல் நம்மை எங்களை அடியார்களையும் மற்றவர்களையும் மயங்க வைக்க செய்கின்ற ஆச்சரியமான காரியங்களை செய்பவனே, சுவாவத்தை உடையவனே. வண்ணாங்கிறது சுவாவம்னு கூட புரிஞ்சுக்கலாம். மழை போல் ஒளி மண்ணா, மேகம் போன்று ஒளி மண்ணா, மேகத்து நடுவில் மின்னல் இருக்கும் பாருங்க, அதை சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். அதாவது மழை போல் ஒளி வண்ணா, அதாவது மின்னல் அடிக்கும் மேகத்தை போன்றவனே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பெருமாள் இப்படிலாம் கூப்பிட்டு இன்னும் கூப்பிட்டுருக்கார். சந்தோகா பௌழியா தைத்திரியா, இதெல்லாம் நான் தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் சொல்ல போகிறதில்ல. இதெல்லாம் உபனிஷத், சந்தோக்கிய உபனிஷத்து, அதுக்கப்புறம் தைத்திரிய உபனிஷத்து, இது மாதிரி உபனிஷத்துக்களாக இருப்பவன் உபனிஷத்துக்களில் பேசப்படுபவனும் அவனே. சாம வீதியனே, பெருமாளை சாமவேதம் ரொம்ப பிடிக்கும். சாம வேதியனே நெடுமாலே, பெருமாளே, இவ்வளோ பெருமாளை இவ்வளோ கூப்பிட்டுட்டார். இதான் மிச்சம் இருக்கான் சொல்லுங்க. ஒரே ஒரு வரியில் தான் மெசேஜ். அந்தோ நின்னடியன்றி மற்றறியேன், உன்னுடைய திருவடி அன்றி வேறு புகழ் நான் அறியேன் அப்படின்னார். என்ன சார் இந்த ஐவரெலாம் என்ன நாங்கள் இங்கே அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் தோணலாம். போன பாசத்தில் சொன்னார், அவர்களுக்கு அஞ்சி நின்னடைந்தேன்னு சொன்னார் இல்லையா? பெருமாள் ஒற்றை கேட்டிருப்பார் போல இருக்குது, வேறு யாரையாவது போய் பார்த்துருக்க வேண்டியதானே. இல்லை சுவாமி, நீர் தான் இந்த பஞ்ச இந்திரியங்களையும் ஞான இந்திரியங்களையும் நான் கட்டுப்படுத்துவதற்கு உதவி செய்ய வல்லவர், ஆகையினால தான் நின்னடியன்றி மற்றறியேன் அப்படின்னு நம்ம சேர்த்து அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுதா? இந்த பாசுரத்தில் அந்த உன்னிலாவிய ஐவர் உள்ளின்று ஐவர் அவளை காணும், அதனால் சொல்கிறேன். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பந்தார் மெல்விரல் நல்வளை தோழி பாவை பூமகள் தன்னொடும் உடனே வந்தாய் என் மனத்தே மன்னி நின்னாய். நான் சொல்ல மறந்து போயிட்டேன். என் மனத்தில் சுவாமி பர்மனண்ட்டாக இருக்கிறீர் அப்படிங்கிறத சொல்ல விட்டேன். மால் வண்ணா மழை போல் ஒளிவண்ணா சந்தோகா போழியா தைத்திரியா சாமவேதியனே நெடுமாலே அந்தோ நின்னடியன்றி மற்றறியேன் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. பாசனம் படிக்க வரும்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.